Pakistan இல் Iran நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதிலளித்துள்ளது. Pakistan இல் உள்ள பலூச்சி போராளி குழுவான ஜெய்ஷ் அல் அட்லின் இரண்டு தளங்கள் Iran நாட்டு ஏவுகணைகளால் தாக்கப்பட்டுள்ளன. Iran இன் உயரடுக்கு இராணுவ குழு மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள அந்த அமைப்பின் இலக்குகளை ஏவுகணைகளால் தாக்கிய Iran தற்போது Pakistan இல் உள்ள அந்த அமைப்பின் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. Pakistan இல் உள்ள ஜெய்ஷ் அல் அடல் தீவிரவாத அமைப்பின் முகாம்களில் Iran சரமாரியாக ஏவுகணைகளை வைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. Pakistan இல் இரண்டு இடங்களில் Iran ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. Pakistan உடனான எல்லை பகுதியில் Iran பாதுகாப்பு படையினர் மீது அந்த தீவிரவாத அமைப்பு முன்பு தாக்குதல் நடத்தியது. அதற்கு பதிலடியாக இப்போது Iran தாக்குதல் நடத்தி வருகிறது. இரண்டு தளங்கள் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களால் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாக Iran அரசு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏவுகணை தாக்குதலில் இரண்டு குழந்தைகள் கொல்லப்பட்டதாக கூறிய Pakistan இந்த தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது, கடுமையான விளைவுகளை Iran சந்திக்கப் போவதாக Pakistan எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் Pakistan Iran இடையே போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே பல நாடுகளுக்கிடையே போர் நடந்து வருகிறது. முக்கியமாக Iran ஆதரவு ஹவுதி படைகள் தீவிரமாக அமெரிக்காவை எதிர்த்து வருகின்றன. Pakistan இல் Iran நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தற்போது பதிலளித்துள்ளது. அதில் India தீவிரவாதத்தை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளாது, அதை ஆதரிக்காது. மேலும் தற்காப்புக்காக நாடுகள் எடுக்கும் நடவடிக்கைகளை, தாக்குதல்களை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இது இரண்டு நாட்டு பிரச்சனை என்றாலும் Iran தற்காப்பிற்காக இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். India வை பொறுத்தவரையில் பயங்கரவாதத்தை பொறுத்துக்கொள்ள முடியாது என்றும் சமரசமற்ற நிலைப்பாட்டை நாம் கொண்டுள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் இந்த தாக்குதலை Iran முழுக்க முழுக்க தற்காப்பிற்காக மேற்கொண்டுள்ளது என்பதை நாங்கள் அறிவோம். இதில் Iran உக்கு India மறைமுகமான ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. தற்போது சர்வதேச அளவில் உலக போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே ஏமனில் போராடி வரும் ஹவுதி போராளிகளை சர்வதேச தீவிரவாதிகளாக அறிவிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. ஏமன் விடுதலை தொடங்கி இஸ்ரேல் போருக்கு எதிராக அந்த அமைப்பு போராடி வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் ஹவுதி போராளிகளை சர்வதேச தீவிரவாதிகளாக அறிவிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. அமெரிக்க அதிபர் பைடன் இதுகுறித்து தொடர்பான அறிவிப்பையும் வெளியிட உள்ளார். செங்கடலில் அமெரிக்கா ஹவுதிகளிடையே மோதல் நடக்கும் நிலையில் பைடன் முடிவு செய்துள்ளார். நேற்று இரவிலிருந்தே ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் நாட்டின் ஒரு பகுதியில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருகிறது. கப்பல்கள் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் ஹவுதிகள் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடி அளிக்கும் விதமாக தாக்குதல் நடத்தப்படுகிறது. நேற்று ஹவுதி மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை அமெரிக்கா மேற்கொண்டுள்ளது. அமெரிக்கா செங்கடலில் மாறி மாறி நடத்தப்படும் தாக்குதல் காரணமாக போர் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.